இன்னைக்கு வந்து சொக்கனூருக்கு நம்ம வந்து நொங்கு வெட்டுறதுக்காக வந்தோம். அண்ணங்காட்டில் தான் வந்து நொங்கு வெட்ட வந்தோம். அண்ணன் தான் வந்து சீவிட்டு இருக்காரு நொங்கை. இவ்வளோ கொலைகளையும் வெட்டி நொங்கை சாப்பிட்டாச்சு.
ஏன்னா இரு, அது கடுக்காது.
பாருங்க, இன்னைக்கு பனை மரத்தில் ஏறி கஷ்டப்பட்டு நொங்கு வெட்டியிருக்கோம்.
திரும்பி வர பாருங்க.
அப்படியே அப்படியே
இந்த உலகத்தில் இயற்கை நமக்கு என்னென்னலாம் கொடுக்குது. மனிதன் வந்து அறுசுவையும் வந்து
கடுக்காது நல்லா.
அது தலையாட்டுறான்,
உண்ணுவதற்காக அந்த மரம் வந்து அந்தந்த மாதத்துக்கு அந்தந்த சீசனுக்கு ஒரு பழம் நமக்கு
தலையாட்டுற.
எப்பா சரியான கடுக்கா இருக்குது.
கொடுக்குது. நான் இழந்த பழமாக இருக்கட்டும், நாவ பழமாக இருக்கட்டும், கள்ளி பழமாக இருக்கட்டும், நொங்கா இருக்கட்டும், எல்லா பழமும், டப்பா பழம், இதெல்லாமே ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு சீசன்.
ஏய் சரியான கடுக்காடா கார்த்தி. அடிக்கடா.
அதில் ஒவ்வொரு சத்து இருக்குது, ஒரு ஊட்டச்சத்து இருக்குது. அப்புறம் இருந்த மனிதர்கள் அந்த அந்த உணவுகளெல்லாம் உண்ணாங்க, நல்லா வலிமையாக இருந்தாங்க.
வலி வலிமையா தான்,
கார்த்தி,
நான் கா- மரம் ஏறினது கார்த்தி தான். நான் அவர் காட்டினா
நைட்டுக்கு மேலே சிக்கன் ரைஸு, எக் ரைஸு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ தம்பி வலிமையாக இருக்கான்.
வலிமையா இருந்தாங்கண்ணா. அப்பெல்லாம் அதெல்லாம் தூக்கி தோல்ல மேலேயே வைப்பாங்க.
இப்பெல்லாம் துணிவாயிட்டாங்க.
அதனால் இந்த நுங்கு எந்தெந்த சீசன் வருதோ அந்தந்த சீசனுக்கு நம்ம வந்து கிராமத்தில் இருக்க பசங்க நாங்கள் வந்து அதெல்லாம் சாப்பிட்ருவோம்.
எங்க இப்படி கொடுங்கண்ணா, அவனுக்கு வேணாம்.
ஏன்னா இழந்த பழமாக இருக்கட்டும், பப்பாளி பழமாக இருக்கட்டும், வாழைப்பழம், இந்த பனம் கிழங்கு, அந்த நுங்கு வந்து எதுக்கு பயன்படுது?
நுங்கு வந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுது.
ஆனால் இப்போ பனை மரம் இருக்கா இல்லையா?
பனைமரம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அழிஞ்சிட்டு வருது. அதனால வந்து ஒவ்வொரு இளைஞர்களும்
ரொம்ப அழிஞ்சிட்டு வருது. அதனால பாருங்க, விதைக்காக இவ்வளோ பனை மரத்தில் நாங்கள் வந்து நுங்கு வெட்ட கிடையாது. இது வந்து கீழே விழுந்த உடனே அந்த நுங்கை பொறுக்கி எங்கள் ஏரிக்கரை, ஆத்தங்கரை, ஓடை, காடு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட எல்லாமே கொடுத்து விதைச்சிருக்கோம்.
ஆள் இல்லை.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏழாயிரம் நட்டான். அதே மாதிரி இந்த இந்த வருஷம் நடுறதுக்கு பனை விதைகளை நாங்கள் வந்து விட்டுருக்கோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஊரில் இருக்க இளைஞர்களும் பனை மரத்தை வந்து அவங்கவுங்க ஏரியில் வந்து ஒவ்வொரு ஊரில் இருக்கவங்களும் பனை பனை விதையை பொறுக்கி அவங்கவுங்க ஏரியிலேயே அவங்கவுங்க ஆத்தங்கரை ஓரமாகவும் தயவு செஞ்சு ஊனுங்க.
நான் இப்படி செய்வோண்ணா. கடுக்கா கடுக்கா வேணா, நீ கடுக்கான்ட்டாப்பா.
ஏன்னா வந்து பனை மரங்கிறது வந்து தண்ணியை வந்து சேமித்து வைக்கக்கூடியது. தண்ணியை சேமித்து வைக்கக்கூடியது
நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாம் சாப்பிட்டாங்கண்ணா.
நிலத்தடி நீரை வந்து
எதுவுமே இல்லைண்ணா உனக்கு.
தண்ணி சேமிச்சு வைக்கக்கூடியது. பேசிட்டே இருந்தாலும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒவ்வொரு ஊரில் இருக்க இளைஞர்களும் பனை மரங்களை ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஏரி, குளம், ஆறு எல்லா இடத்துலையும் வைங்க.
ஃபுல்லாக கடுக்கா வேணாம்.
கிணத்தை சுற்றி வைங்க.
ஏய் இன்னும்.
இயற்கையை காப்பாற்றணுமே தவிர இயற்கையை அழிக்கக்கூடாது. அதனால ஒவ்வொரு ஊரில் இருக்க இளைஞர்களும் பனை மரம் வைங்க, பனை மரம் வைங்க, பனை மரம் வைங்க. எப்பா எல்லாம் காலி ஆகி இருக்கு, கொடுங்க கொஞ்சம், கொஞ்சம் கொடுங்க கொஞ்சம்.
அப்புறம் சிக்கன் ரைஸ் கேட்டவங்க.